முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மனித உரிமைகள் பேரவையின் தொழில்நுட்ப உதவியுடன் உள்நாட்டு பொறிமுறையின் ஊடாக பொறுப்புக்கூறல் செயல்முறையில் ஈடுபட தயார் அமைச்சர் விஜித ஹேரத் மனித உரிமைகள் ஆணையாளரிடம் தெரிவிப்பு. இந்திய அரசாங்கத்தின் நிதியுதவியில் பருத்தித்துறை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்ய நடவடிக்கை. அல்ல பஸ் விபத்து தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணை குழுவின் இறுதி அறிக்கை சில தினங்களுக்குள் நாட்டிற்கு. ஐஸ் போதைப் பொருள் உற்பத்திக்கான ரசாயன பொருட்கள் அடங்கிய கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பான விசாரணை அறிக்கை இவ்வாரத்துக்குள். ஹமாஸ் அமைப்பின் தலைவர்களை இலக்கு வைத்து மீண்டும் தாக்குதல் நடத்தப்படும் இஸ்ரேல் எச்சரிக்கை. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். மனித உரிமைகள் பேரவையின் தொழில்நுட்ப உதவியுடன் உள்நாட்டு பொறிமுறையின் மூலம் மாத்திரம் இலங்கையில் மனித உரிமைகள் மீறல்களுக்கான பொறுப்புக்கூறல் செயல்முறையில் ஈடுபடுவதற்கு அரசாங்கம் தயாராக உள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் மனித உரிமைகள் ஆணையாளரிடம் வலியுறுத்தியுள்ளார்.
ஜெனீவாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டர்க்கை நேற்று சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டர்க் முன்வைத்த அறிக்கை தொடர்பில் நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இந்த அறிக்கை தொடர்பில் இலங்கையின் நிலைப்பாட்டை அமைச்சர் விஜித ஹேரத் விரிவாக எடுத்துரைத்துள்ளார். புதிய அரசாங்கத்தின் கீழ் இலங்கையில் மனித உரிமைகளை பாதுகாப்பதில் புதிய திருப்பம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவித்த ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் கடந்த காலத்தில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் குறித்து சுயாதீன விசாரணை நடத்துவதற்கும் பொறுப்புக்கூறல் பொறிமுறையை முறையாக நிறுவுவதற்கு இந்த வாய்ப்பு தவறவிடப்பட மாட்டாது என தாம் நம்புவதாகவும் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டர்க் கூறியுள்ளார்.
இலங்கை இந்திய அரசாங்கங்களுக்கு இடையிலான புரிந்துணர்வு உடன்படிக்கைக்கு அமைவாக இந்திய அரசாங்கத்தின் நிதியுதவியில் பருத்தித்துறை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பில் ஆராய்வதற்காக பெங்களூரிலிருந்து வருகை தந்துள்ள இந்தியாவின் மீன்பிடித்துறை அமைச்சின் கீழ் இயங்கும் மீன் வளத்திற்கான மத்திய கடலோர பொறியியல் நிறுவனத்தினர் வடமாகாண ஆளுநரை நேற்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இதன்போது இந்திய துணை தூதுவர் செவித்தி சாய் முரளியும் பிரசன்னமாகியிருந்தார். இலங்கைக்கான இந்திய தூதுவர் முல்லைத்தீவுக்கு கடந்த மே மாதம் வருகை தந்திருந்த போது பருத்தித்துறை துறைமுகம் இந்திய நிதி உதவியில் அபிவிருத்தி செய்யப்படும் என உறுதியளித்ததை ஆளுநர் இங்கு நினைவு கூர்ந்தார். பருத்தித்துறை துறைமுகம் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டியதன் அவசியத்தை ஆளுநர் இதன்போது சுட்டிக்காட்டியதுடன் இதற்கு மாகாணத்தின் ஒத்துழைப்பு முழுமையாக வழங்கப்படும் எனவும் உறுதியளித்தார். இதேவேளை இலங்கை மீன்பிடி அமைச்சிலிருந்து இந்த திட்டம் தொடர்பாக முன்வைக்கப்பட்டுள்ள கரிசனை தொடர்பிலும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. பருத்தித்துறை துறைமுகத்தை இந்த குழுவினர் நேரில் சென்று பார்வையிட உள்ளதாகவும் அதனைத் தொடர்ந்து எதிர்வரும் வெள்ளிக்கிழமை கடற்றொழில் அமைச்சரை நேரில் சந்தித்து கலந்துரையாட உள்ளதாகவும் கடற்றொழில் நேரியல் வழங்கல் திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர் இங்கு சுட்டிக்காட்டினார். பருத்தித்துறை துறைமுகத்துடன் தொடர்புடைய சமூக அமைப்புகளின் கருத்துக்களை உள்வாங்கி எதிர்கால திட்டங்களை முன்னெடுக்குமாறும் ஆளுநர் இங்கு வலியுறுத்தினார்.
சபுகஸ்கந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தின் வெற்று தாங்கியொன்றில் ஏற்பட்ட தீயினால் எண்ணெய் விநியோகத்துக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என தொழில் அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவிக்கின்றார்.
குறித்த வெற்றுத்தாங்கியில் திருத்த பணிகள் முன்னெடுக்கும் போது ஏற்பட்ட தீப்பொறியினால் இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக அமைச்சர் குறிப்பிட்டார். சபுகஸ்கந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் திருத்தப் பணிகள் முன்னெடுக்கப்பட்ட வெற்று எரிபொருள் தாங்கியில் நேற்று மாலை தீ பரவியது. சுமார் 40,000 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட குறித்த எரிபொருள் தாங்கி பல வருடங்களாக பயன்படுத்தப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. எரிபொருள் தாங்கியில் ஏற்பட்ட தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதுடன் இந்த தீயை கட்டுப்படுத்த 11 தீயணைப்பு வாகனங்கள் ஈடுபடுத்தப்பட்டதாக தீயணைப்பு பிரிவு தெரிவித்தது.
எல்ல பஸ் விபத்து தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணை குழுவின் இறுதி அறிக்கையை எதிர்வரும் சில தினங்களுக்குள் வழங்குவதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தெரிவிக்கின்றது. திணைக்களத்தினால் தயாரிக்கப்பட்ட தற்காலிக அறிக்கை இன்று அமைச்சிடம் கையளிக்கப்பட உள்ளது.
இதுவரை முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் உறுதிப்படுத்தப்பட்ட விடயங்களுக்கு அமைய குறித்த பஸ்ஸில் இயந்திர கோளாறு காணப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இதற்கிணங்க விபத்துக்குள்ளான பஸ் மேடான பகுதியிலிருந்து வேகமாக பயணித்துள்ளதுடன் அதுவரை 4ஆம் கியரிலேயே பஸ் பயணித்துள்ளமையும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. பஸ் வேகமாக பயணித்ததால் அதன் பிரேக் கட்டமைப்பு வெப்பமாகியுள்ளதுடன் அது செயலிழந்துள்ளதாகவும் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. விபத்துக்குள்ளான பஸ்ஸின் உரிமையாளர் நேற்று கைது செய்யப்பட்டிருந்தார். பஸ்ஸை முறையாக பராமரிக்காமை தொடர்பான குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை எல்ல வெள்ளவாய வீதியின் விபத்து இடம்பெற்ற பகுதியில் பாதுகாப்பான மண் அணைகளையும் எச்சரிக்கை பலகைகளையும் நிறுவுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற இந்த பஸ் விபத்தில் 15 பேர் உயிரிழந்ததுடன் அதில் பயணித்த 17 பேர் மற்றும் அவர்களை மீட்பதற்காக வந்த இருவரும் காயமடைந்தனர். உயிரிழந்தவர்களில் 12 பேர் தங்காலை நகரசபையின் ஊழியர்கள் ஆவர். சுற்றுலா ஒன்றிற்காக சென்ற போதே இந்த விபத்து இடம்பெற்றதுடன் இதன்போது பஸ்ஸின் சாரதியும் உயிரிழந்தார்.
ஐஸ் போதைப் பொருள் உற்பத்திக்காக பயன்படுத்தப்படுவதாக கூறப்படும் ரசாயன பொருட்கள் அடங்கிய 2 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட விதம் தொடர்பில் சுங்க திணைக்களத்தினால் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளின் அறிக்கை இவ்வாரத்துக்குள் வழங்கப்படும் என சுங்க திணைக்களம் தெரிவிக்கின்றது. குறித்த விசாரணை நடவடிக்கைகள் இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளதாக சுங்க ஊடக பேச்சாளர் சந்தன புஞ்சிஹேவா குறிப்பிட்டார். அத்துடன் கைப்பற்றப்பட்ட ரசாயன பொருட்கள் தொடர்பில் கண்டறிவதற்கான ஆய்வுக்கூட அறிக்கையை பெற்றுக் கொண்ட பின்னர் அனைத்து அறிக்கைகளும் சமர்ப்பிக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். தென்மராட்சி பிரதேச பண்பாட்டு பெருவிழா நேற்று நடைபெற்றது.
யாழ்ப்பாணம் தென்மராட்சி கலாசார மண்டபத்தில் பண்பாட்டு பெருவிழா நிகழ்வுகள் நடைபெற்றன. வடமாகாண பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தின் அனுசரணையில் தென்மராட்சி பிரதேச செயலகமும் தென்மராட்சி பிரதேச கலாசார பேரவையும் இணைந்து பண்பாட்டு பெருவிழாவை ஏற்பாடு செய்திருந்தன. தென்மராட்சி பிரதேச செயலாளர் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர், சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை பணிப்பாளர், யாழ் மாவட்ட சிரேஷ்ட கலாசார உத்தியோகத்தர் உள்ளிட்ட பலரும் பங்கேற்று பண்பாட்டு பெருவிழாவை கலை நிகழ்வுகளும் அலங்கரித்தன.
படை சூழ்
ஜெயம்
பொம்மை பொம்மை நாம் ஒரு பொம்மானும் மாயங்கள் செய்திடும் மாயவன் யாதவன்.
வேல் முருகா மால் மருகா வேல் முரு.
என் சிந்தையிலே.
நிகழ்வில் இளங்கலைஞர் கலைசாகரம் ஆகிய விருதுகள் வழங்கி கலைஞர்கள் கௌரவிக்கப்பட்டனர்.
திரு வள்ளிமலர் மதனபாபுவும் இசை.
சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
பிரான்சில் இடதுசாரி கட்சிகள் தலைமையிலான போராட்டங்கள் வலுப்பெற்றுள்ளமையினால் இதுவரை 300 பேர் வரை கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
Anger is flaring on the streets of France. In Marseille, police fired tear gas at demonstrators. In other cities, pockets of violence as thousands of people protested against the French President Emmanuel Macron and planned budget cuts.
ஆழமடைந்து வரும் அரசியல் நெருக்கடியின் மத்தியில் France ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனின் அரசாங்கத்துக்கு எதிராக வீதிகளை மறித்தும் பொது இடங்களுக்கு தீ வைத்தும் மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
These students in Paris say their futures are being stolen. All urged people to bring France to a standstill, tapping into growing frustration in the country with rising prices and politicians.
குறித்த நிலைமையினை சமாளிக்க நாடு முழுவதும் 80,000 போலீசார் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் ஆர்ப்பாட்டத்தை கட்டுப்படுத்த கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனின் அடுத்தடுத்த அரசாங்கத்தினால் தாம் சோர்வடைந்துள்ளதாகவும் தமக்கொரு மாற்றம் தேவை எனவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இதனிடையே பிரான்சின் பாதுகாப்பு அமைச்சராக செயற்பட்ட செபஸ்டியான் லுகோனோ புதிய பிரதமராக நேற்று நியமிக்கப்பட்டிருந்தார். பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனினால் இந்த நியமனம் வழங்கப்பட்டது. இமானுவேல் மேக்ரோனின் அரசாங்கத்தின் கீழ் 2 ஆண்டுகளுக்குள் நியமிக்கப்பட்ட 5வது பிரதமர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இங்கிலாந்து பிரதமர் சேகி ஸ்டார்மருக்கும் இஸ்ரேலிய ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக்குக்கும் இடையில் மோதல் நிலைமை ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக் பிரித்தானிய பிரதமர் சேகி ஸ்டார்மருடன் நேற்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இந்த சந்திப்பின் நாட்டின் அண்மைய நடவடிக்கைகள் தொடர்பிலான ஆழமான கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுள்ளன. மத்திய கிழக்கின் பிரித்தானிய நட்பு நாடான கத்தாரில் இஸ்லாமிய குழுவின் அரசியல் தலைவர்களை கொல்லும் நோக்கில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. இதன் மூலம் ஹமாஸ் மீதான தாக்குதல்களை விரிவுபடுத்தியுள்ளதுடன் குறித்த தாக்குதல் இடம்பெற்று ஒரு நாளுக்கு பின்னர் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. குறித்த தாக்குதலுக்கு பிரித்தானிய பிரதமர் சேகி ஸ்டார்மர் கண்டனம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
கட்டார் தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் தலைவர்கள் கொல்லப்படவில்லை என்றால் அடுத்த தாக்குதலில் அவர்கள் கொல்லப்படுவார்கள் என இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பயங்கரவாதிகள் எந்த இடத்தில் இருந்தாலும் அவர்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்படும் என அமெரிக்காவுக்கான இஸ்ரேலிய தூதுவர் தெரிவித்துள்ளார். கட்டாரில் இருந்த ஹமாஸ் அமைப்பின் தலைவர்களை இலக்கு வைத்து கடந்த 9ஆம் திகதி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருந்தது. ஜெருசலேமில் பஸ் நிலையம் ஒன்றில் கடந்த 8ஆம் தேதி நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டுக்கு ஹமாஸ் அமைப்பு பொறுப்பேற்று சில மணித்தியாலங்களில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. காசா போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளுக்காக கூடியிருந்த ஹமாஸ் அமைப்பினரை இலக்கு வைத்தே தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உள்ளிட்ட பல உலக நாடுகளின் தலைவர்களும் கண்டனங்களை வெளியிட்டிருந்தனர். கட்டாரில் தாக்குதல் நடத்துவதற்கான இஸ்ரேலின் தீர்மானம் புத்திசாலித்தனமானது அல்லவென அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் தொலைபேசியில் உரையாடிய போதே அமெரிக்க ஜனாதிபதி இதனை கூறியுள்ளார். 2025 ஆசிய கிண்ண 20க்கு 20 கிரிக்கெட் தொடரின் பங்களாதேஷ் ஹாங்காங் அணிகளுக்கு இடையிலான போட்டி அபுதாபியில் இன்று நடைபெறவுள்ளது. ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் பி குழுவுக்கான ஆரம்ப சுற்று போட்டியாகவே இது அமைந்துள்ளது.
தொடரில் பங்களாதேஷ் பங்கேற்கும் முதலாவது போட்டி இதுவாகும். ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக நடைபெற்ற தொடரின் முதலாவது போட்டியில் தோல்வியடைந்த ஹாங்காங் அணி சூப்பர் 4 சுற்றுக்கு தகுதி பெறுவதற்கு இந்த போட்டி உட்பட தொடரின் அடுத்த போட்டியிலும் வெற்றி பெறுவது கட்டாயமாகும். இன்றைய போட்டியில் பங்களாதேஷ் அணி 3 வேகப்பந்து வீச்சாளர்கள் மற்றும் 2 சுழற்பந்து வீச்சாளர்களுடன் களமிறங்குவதற்கான சந்தர்ப்பங்கள் உள்ளதாக கிரிக்கெட் விற்பனர்கள் குறிப்பிடுகின்றனர். பங்களாதேஷ் ஹாங்காங் அணிகளுக்கு இடையிலான போட்டி இலங்கை நேரப்படி இன்றிரவு 8 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. 2025 ஆசிய கிண்ண 20க்கு 20 கிரிக்கெட் தொடரின் போட்டிகளை TV1 அலைவரிசையிலும் சிரச TV.lk ஊடாகவும் நேரலையில் பார்வையிட முடியும்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.